வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இப்பொழுது இந்த குருவினுடைய குரலில் ஒரு அற்புதமான சிந்தனையை கேட்கவிருக்கின்றோம். யோக வாழ்வு பற்றியும் மனிதர்கள் தங்களிடையே இருக்கக்கூடிய அந்த வேறுபாட்டினை களைந்து எப்படி ஒத்து உதவி வாழலாம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கார். அதாவது சகோதரன் என்ற வார்த்தைக்கு ஒரு விளக்கம். கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கின்றது என்பதை விளக்குவதற்கு ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை வெளிப்பாடு. யோக வாழ்க்கை வாழும்போது எப்படி ஒத்தும் உதவியும் வாழலாம் என்பதற்குண்டான ஒரு விளக்கம். காற்று பொதுவானது, நீர் பொதுவானது என்பதை மறந்து மனிதர்கள் இன ரீதியாக, மத ரீதியாக, ஜாதி ரீதியாக ஏன் வேறுபாடோட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? அதை களைவதற்கு இந்த யோக வாழ்வு எப்படி உதவி செய்யும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக சுவாமிஜி தன்னுடைய குரலை குறிப்பிட்டிருக்கின்றார். சகோதரன் என்ற வார்த்தையை நாம் கேட்கும்போது தான் எல்லோருமே ஒன்றுதான், நமக்குள்ளாக வேற்றுமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது மறைய வேண்டுமென்றால் மனம் விரிய வேண்டும். அந்த மனம் விரிவதற்கு தவம் உதவி செய்யும். அதற்கும் மேலாக இயற்கை தத்துவத்தை உணர்ந்து கொள்ளும்போது அந்த விளக்கம் நமக்குள்ளாக ஆழ்ந்து பதியும் போது நிச்சயமாக வேறுபாட்டினை களைந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ முடியும் என்பதை மிக தெளிவாக சுவாமிஜி தன்னுடைய குரலை குறிப்பிட்டிருக்கின்றார். முக்கியமாக துரியாதீதம் இயற்றும் போது மனம் விரிவடையும், இயற்கை தத்துவம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி உணரும்போது வேற்றுமை உணர்வு மறையும். இவையெல்லாம் கேட்கும்போது அந்த யோக வாழ்வில் நம்ம இணைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இயல்பாக நமக்குள்ளாக மலரும். சுவாமிஜியின் குரலிலே இந்த கருத்துக்களை கேட்டு மகிழ்ந்து நாம் மேன்மை அடைவோம் என்று கூறி இப்பொழுது அவருடைய குரலை கேட்போமா? வாழ்க வளமுடன்.
ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் சிந்தனை ஆற்றல் மிகும், அறிவு கூர்மை உண்டாகும். விரிந்த நிலையில மனதை செலுத்தி கொள்ளலாம். விரிந்த நிலையிலன்னா இப்போ நமக்கு தெரியாதது இல்லை, தெரிஞ்சது கொஞ்சம் இருந்தாலும் தெரியாது பல இருக்குது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அது தெரிஞ்சிக்கல. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதி மதம் இப்படியெல்லாம் பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கோம். பணக்காரன், ஏழை, அவன் தீண்டத்தகாதவன், அப்படி இப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் உண்மையிலேயே இருக்குதா?
ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா நாம் எல்லாரும் தாய் தந்தையர்கள் மூலமாக உலகத்துக்கு வந்த போதிலும் இந்த உலகத்தில் தான் பிறந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் தான் எல்லாரும் பிறந்திருக்கோம். அப்போ பிறந்த இடம் ஒன்று. பிறந்த இடம் ஒன்றாக இருந்தால் சகோதரர்கள் என்று சொல்லலாம். சகன்னா அதுவே என்றது அர்த்தம். உதரம்னா வயிறு. ஒரு வயிற்றுல பிறந்தவளுக்கு சகோதரர்கள் என்று சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா நாம் எல்லாரும் இந்த உலகத்தில் தான் பிறந்தோம், இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதுலேயே தான் முடிகிறோம். அப்போ எல்லாரும் யார் உண்மையிலே யார்? சக உதரர்கள். எல்லாரும் ஒரே இடத்துல தான் பிறந்தோம். அது மாத்திரம் இல்லை, நாம் குடிக்கிற தண்ணியை பாருங்க, அதே கடல் நீர் மேலே போய் ஆவியாகி மழையாக பெஞ்சு அதை தான் எடுத்து சாப்பிட்றோம். அதை சாப்பிட்றோமே, அது அப்படியே ஜீரணிச்சு போதும் அந்த தண்ணி? இல்லை, வெளியே வருது, வேர்வையாக வருது, எச்சிலாக வருது, மூக்கு சிந்தி போடுறோம், மூத்திரமாக போயிடும், எல்லாம் அந்த பூமியில் போய் மறுபடியும் மறுபடியும் மழை வந்தால் என்ன ஆகுது? இவ்வளவும் அடிச்சிட்டு போய் அதே கடலில் சேர்க்குது. இந்த மாதிரி ஜீவன்களுக்கு உள்ளாக சுத்தமான தண்ணி போய் அது அடைந்த ஒரு மாற்றம், அந்த மாற்றம்தான் அது உப்பாயிடும். அந்த உப்பு அவ்வளவும் இந்த உலகம் தோன்றி இன்று வரையில் எல்லா ஜீவன்களும் விட்ட வெளியேறிய வாட்டர் தான், தண்ணி தான் இன்னைக்கு கடலில் போய் சேர்ந்ததுனால, இல்லை போனால் சுத்தமான தண்ணி தான் அது. அந்த சுத்தமான தண்ணி இப்போ எவ்வளோ உப்பாக இருக்குது. இந்த உப்பு வந்தது காரணம் என்னன்னா, யாரையும் போய் எந்த விஞ்ஞானியும் கேட்கவே வேண்டியதில்லை. எல்லா ஜீவன்களும் விட்ட மூத்திரம் அவ்வளோ சேர்ந்துருக்குது. அதை தானே நாம் எல்லாரும் சாப்பிட்டு இருப்போம். அது தீண்டத்தகாதவன் விட்ட மூத்திரம் அதில் கலந்துருக்குதே, நான் தொட மாட்டேன், நான் இந்த தண்ணியை குடிக்க மாட்டேன்னு எங்கேயாலும் சொல்ல முடியுமா? அது இருக்கட்டும், காற்று எடுத்துக்கொள்ளுங்க. உள்ளே வாங்குறோம், வாங்குற மூச்சு என்ன பண்ணுறோம்? வெளியிடுறோம். வாங்குற போது பன்னிரெண்டு அங்கலம் கணக்கு எடுத்திருக்காங்க. அதாவது கியூபிக் இன்ச்சஸில் டுவெல் இன்ச்சஸ் ஆர் இனலேஷன். வெளியிடுற போது சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வெளியே வருது. அந்த நாலு ஒரு மூச்சுக்கு நாலு இன்ச்சு எப்படி கூடி போச்சுன்னு பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு உள்ளே எரிந்து போன கரியமல வாயு சேர்ந்ததுனால பதினாறு இன்ச் ஆகிப்போச்சு. அப்போ நாம் வாங்கி வெளியிடுற மூச்சு கண்டாமினேட்டட் தான். அது எங்கே போகுது? இதே காற்றில் தானே கலக்குது. வேறு எங்கேயாலும் கொண்டு போய் தனியாக போட்டு வைக்கிறோமா? இல்லை. அந்த காற்று தான் மற்றவங்க ச குடிக்கிறாங்க, அதே காற்று தான் இழுக்கிறாங்க. அவர் இந்த உ உலகம் முழுக்க உள்ள மக்களெல்லாம் இழுத்து விட்ட காற்று தான் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிமிஷம் இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறோம். எனக்கு அந்த மாதிரி அழுக்கு காற்று அவன் இவன் இழுத்து விட்ட காற்றெல்லாம் கலந்துருக்குது, நான் இழுக்க மாட்டேன் என்ன பிடிச்சிக்க முடியுமா? அப்படி வச்சுங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து உடுத்துகிற துணி வரைக்கும் எடுத்துக்கோங்க. யார் செய்தது, எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தா உலக மக்களெல்லாம் சேர்ந்து அந்த செயல்திறமை கூட எந்தெந்த காலத்தில் வந்ததோ அதையும் சேர்ந்து தான் நம்ம ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் வந்துக்குது. யாராயிலும் தனியாக இருக்கிறோமா? ஒன்றுபட்டு தான் இருக்கு. அந்த ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை உணர்ந்து கொண்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் அவனை கொண்டுட்டு நான் வாழணும்னு என்ன நினைப்பானா? அவருக்கு துன்பம் கொடுக்கணும்னு இன்னொரு மனிதன் நினைக்க முடியுமா? முடியாது. அப்படி இருந்தால் தான் இந்த மனித குல வாழ்க்கையில் அமைதியாகவும் ஒத்தும் உதவியும் வாழ முடியும். ஆகையினால தான் இந்த உண்மைகளெல்லாம் உணர்றதுக்கு இயற்கையை உணரணும், நம்ம செயல் விளைவு தத்துவத்தை உணரணும். அப்படியே வாழ்க்கையில் தேவையில்லாதெல்லாம் கழித்து விட்டு தேவையுள்ள முறையில் முறையாக வாழ பழகி கொள்ளணும். அந்த உண்மையை உணர்றதுக்கும் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்றதுக்கும் உரிய பயிற்சி தான் இந்த யோக பயிற்சி, மனவளக்கலை பயிற்சி என்று கூறி இப்போ அந்த மனவளக்கலையில் முதல் முதலாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மனம் என்பது ஜீவகாந்த ஆற்றல். It is the power of biomagnetism. அந்த biomagnetism in its transformation it comes up.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.